வண்டி கட்டி வாரேன் பொண்ணு தாளியும் கொண்டு வாரேன் கட்டிக்கிட்டா போதுமாடி தங்க ரத்தினமே என்ன கல்யாணம் தான் செஞ்சு கடி பொண்ணு ரத்தினமே.
செய்த பொட்டி வண்டி கட்டி வாரம் பொண்ணு தாலி கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போது மடி தங்கோரத்தினமே பொண்ண கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
அடே அடியே வேண ஆக்க வேண்டாம் அழிக்க வேண்டாம் அடுப்பு வேலையும் செய்ய வேண்டாம் அழகு இருந்தா போதுமாடி தங்க ரத்தினமே உன்னை அள்ளி வேலை நான் எடுப்பேன் பொண்ணு ரத்தினமே.
பொட்டி வண்டி கட்டி வாரம் பொண்ணு தாலி கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போது மடி தங்கோரத்தினமே பொண்ண கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
அடியே வேணே குத்த வேண்டாம் புடைக்க வேண்டாம் கூட முறமும் வலிக்க வேண்டாம் குணம் இருந்தா போதுமாடி தங்க ரத்தினமே உன்னை குணவதியா நானும் பாப்பேன் பொண்ணு ரத்தினமே.
செய்த பொட்டி வண்டி கட்டி வாரம் பொண்ணு தாலி கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போது மடி தங்கோரத்தினமே பொண்ண கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
ஏ வேணே கூட மேல கூட வச்சு கோயிலுக்கு வந்தவளே கோயிலில் வேஞ்ச மலை தங்க ரத்தினமே உந்தன் கூட கூட நலையல்லையே பொண்ணு ரத்தினமே.
செய்த பொட்டி வண்டி கட்டி வாரம் பொண்ணு தாலி கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போது மடி தங்கோரத்தினமே பொண்ண கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
அடே ஏ வேணே கொலுசு மேல கொலுசு போட்டு கோயிலுக்கு வந்தவளே கோயிலில் வேஞ்ச மலை தங்க ரத்தினமே உந்தன் கொலுசு கூட நலையல்லையே பொண்ணு ரத்தினமே.
செய்த பொட்டி வண்டி கட்டி வாரம் பொண்ணு தாலி கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போது மடி தங்கோரத்தினமே பொண்ண கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
அடே அடியே வேணே அலங்காரம் பண்ணிக்கிட்டு ஆட்டம் பார்க்க வந்தவளே ஆட்டத்தில வேஞ்ச மலை தங்க ரத்தினமே உந்தன் அலங்காரங்களையல்லையே பொண்ணு ரத்தினமே.
செய்த பொட்டி வண்டி கட்டி வாரம் பொண்ணு தாலி கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போது மடி தங்கோரத்தினமே பொண்ண கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
அடே ஏ வெண்ணே தேருப்பட்டி வீதியில தேரோடும் வேலையில தேனே உன்னை பார்த்தேனடி தங்க ரத்தினமே அடி மனே உன்னை பார்த்தேனடி பொண்ணு ரத்தினமே.
செய்த பொட்டி வண்டி கட்டி வாரம் பொண்ணு தாலி கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போது மடி தங்கோரத்தினமே பொண்ண கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
அடே ஏ வெண்ணே பூவான சோலையில பூ பொறிக்க வந்தவளே பூவே உன்னை பார்த்தேனடி தங்க ரத்தினமே அடி மனே உன்னை பார்த்தேனடி பொண்ணு ரத்தினமே.
செய்த பொட்டி வண்டி கட்டி வாரம் பொண்ணு தாலி கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போது மடி தங்கோ ரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்ய போறேன் பொன்னு ரத்தினமே.
வெண்ணே பூ பறிக்க வந்தவளே பூவான சோலையிலே பூவே உன்னை பார்த்தேன் அடி தங்க ரத்தினமே. அடி மானே உன்னை பார்த்தேன் அடி பொன்னு ரத்தினமே.
செய்த பொட்டி வண்டி கட்டி வாறேன் பொண்ணு தாலி கொண்டு வாறேன் கட்டிக்கிட்டா போதுமடி தங்கரத்தினமே. உன்னை கல்யாணம் தான் செய்ய போறேன் பொன்னு ரத்தினமே.
எட்டு முழ சேலை கட்டி
ஏறெடுத்து பார்க்காமல் பட்டு பூவா வந்த பொன்னு ரத்தினமே. உன்னை பட்டு பூவா பார்த்திடுவேன் கண்ணு ரத்தினமே.
செய்த பொட்டி வண்டி கட்டி வாறேன் பொண்ணு தாலி கொண்டு வாறேன் கட்டிக்கிட்டா போதுமடி தங்கரத்தினமே. உன்னை கல்யாணம் தான் செய்ய போறேன் பொன்னு ரத்தினமே.
வெண்ணே பொட்டி வண்டி கட்டி வாறேன் பொண்ணு தாலியும் கொண்டு வாறேன் கட்டிக்கிட்டா போதுமடி தங்க ரத்தினமே. என்ன கல்யாணம் தான் செஞ்சு கடி பொன்னு ரத்தினமே.
செய்த பொட்டி வண்டி கட்டி வாறேன் பொண்ணு தாலி கொண்டு வாறேன் கட்டிக்கிட்டா போதுமடி தங்கரத்தினமே. உன்னை கல்யாணம் தான் செய்ய போறேன் பொன்னு ரத்தினமே. தகதிதோம் தீதைதோம் தாதா தைய தையத்தோம் தை.